எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ரத்தத்தை சுத்தம் செய்கின்ற பொழுது சாதாரண பொது சாதாரண பொதுவான மக்களுக்கு இது இப்ப இந்த தொடர்ந்து இந்த யோகிகள் யோக பயிற்சிகள் வந்து பல ஆயிரம் ஆண்டு இருந்து வருது. சாதாரண மக்களுக்கு இது தெரியாது.
ம்.
சாதாரண மக்களுக்கு அவங்களுக்கு தெரியாது.
ம்.
அதனாலதான் எல்லாத்துக்கும் இது இது இப்படி இப்படி வந்து நம்ம பின்னாட போய் சுத்தம் பண்ற பயிற்சி மாதிரி உங்க குடும்ப இந்த இந்த தூய்மை செய்கின்ற ப பயிற்சியை வந்து நம்ம பல்லு விளக்குறோம்.
ம்.
ஏன் பல்லு விளக்குறதுக்கான காரணம்னா உடம்புக்கு உள்ள கெட்டு போனங்கிறது பல்லு விளக்குறோம். ஆனா தொண்டைக்கு கீழே யாரும் விளக்குறது இல்லை. ஏன் ஏன் பல்லு விளக்கணும்?
மேல தான் ஸ்மெல் வருது, அதனால வெளக்குறேன். தொண்டைக்கீழ வெளக்கறதுக்கு வாய்ப்பு இல்ல.
சரி, ஆ அது தெரியாதனாலதான் உங்க உங்க குழந்தைகள்லாம் கேட்கறாங்க. உங்க தெரியாதனாலதான்
ம். குழந்தைங்கலாம் கேட்கறாங்க.
உங்க குழந்தைகளை பெருசுகளை சுத்தி தெரியாது. இதெல்லாம் ஏற்கனவே பழைய முறை, ஏற்கனவே விட்டு போச்சு.
ம். ம்.
வெளியே எந்த விலங்கும் அஹ், நாம வெளியே குளிக்கிறோம், நம்ம வெளியே குளிச்சுக்கிறோம்.
ம்.
அந்த வெளியே குளிக்கிற பழக்கம் மனுஷனுக்கு இருக்குது,
ம். ம்.
விலங்குகளுக்கும் குளிக்கிற பழக்கம் இருக்குது.
அது ஆறு மாசத்துக்கு, வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு குளிக்கும் அவ்வளோதான். யாருனா குளிக்க வச்சா குளிக்கும்.
அது பறவைகள்லாம் குளிச்சுட்டு தான் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனக்கு தெரியுது என்னன்னு.
ம்.
நாமளும் வெளியே குளிக்கிறோம்.
ம்.
இதெல்லாம் வந்து இயற்கையில் நடக்கிற முறை தான். நம்ம உள்ள குளிக்கிறது யாருக்கும் தெரியாது.
ம்.
அது யோகிகள் மட்டுமே, அஹ், சுத்தமானவர்கள் மட்டும் செய்யறாங்க. சுத்தமானவர்கள் தான் யோகின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
உடம்பை சுத்தம் பண்ணி அந்த பசி தாக்கத்தை கட்டுப்படுத்திடுவாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து இந்த சாவா நிலை, பிறவா நிலை, அப்புறம் வந்து நோய் இல்லாத மரணம், நோயே இல்லாம மரணம் அடைதல், அதுதான் அவங்க நோக்கம். அதுதான் நம்மளோட நோக்கம், வேற ஒண்ணும் இல்லை. அவங்க வியாபாரம் பண்ண மாட்டாங்க. நம்ம நம்ம தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். கூடுதலா தொழில் பண்றோம், கூடுதலா.
தொழில் பண்றோம்.
ஆமா, ரெண்டுமே நமக்கு ஒரு நமக்கு வருமானமும் வந்துருது, ஆரோக்கியம் வருது. அது நாம் நிரூபிச்சிட்டும் இருக்கிறோம். இதனால மற்றவங்களுக்கு அதிசயமா தெரியுது.
ம்.
மற்றவங்களுக்கு எல்லாம்
தூய்மை தருது.
அதுக்கு என்ன பண்றது நாம? அதுக்கு நம்ம என்ன பண்ண, நாம அதை கண்டுபிடிச்சிட்டோம்.
ம்.
வணக்கம். அது நாம அதை நாம க- ஆஹ் அதுக்கு நாம கண்டுபிடிச்சிருக்கோம்.
வணக்கம்.
அதை நம்ம கண்டுபிடிச்சங்காட்டி மற்றவங்களுக்கு அதிசயமா தெரியுது. ஆனா இது நட ஆஹ் ஆமா, அது பெற்றோர்களை பாக்குறாங்க, குழந்தைகள் பாக்குறாங்க, நண்பர்கள் பாக்குறாங்க, அக்கம் பக்கத்தார் பாக்குறாங்க.
ஆமா.
சில பேர் கேட்கறாங்க, சில பேர் கேட்கறது இல்ல. சில பேர் கேட்டா, ஏன் நான் யோகா பயிற்சி பண்றேன், அது சுத்தப்படுது அப்படி சொல்லும் பொழுது அவங்க அதிசயமா தெரியுது. அதனாலதான் அவங்களுக்கெல்லாம் புரிய வைக்கிறதுக்கு தான் அந்த ரத்தத்தை நம்ம வந்து மாசம் மாசம் என்ன பண்றோம், மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து வச்சுக்கிறோம். பாரு இப்படிலாம் இருக்கு அவ்வளோ. அவங்க பார்த்துட்டு அவங்க அதை பேசுறது இல்லை. ஓ, இப்படிதான் இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா ரிப்போர்ட் உண்மை சொல்லி அந்த ரிப்போர்ட் அவங்க நம்புறாங்க. மெடிக்கல் ரிப்போர்ட்டை எல்லாரும் நம்புறாங்க. மெடிக்கல் ரிப்போர்ட்டை
நம்ப
நாம அதை வச்சு நம்ம என்ன பண்ண முன்னேறிட்டு இருக்கிறோம். அதை வச்சு
முன்னேற்றம்.
ஆமா, அதை பண்ணித்தான் ஆகணும், அது வழி இல்லை, அது பண்ணித்தான் ஆகணும். இப்படித்தான் எல்லாமே. இது வந்து இது வந்து இது வந்து நிரூபிக்கிறது நான் வந்து நல்லா இருக்கிறேன். உடம்பு தோற்றம் என்பது வேறு, ஆரோக்கியம் ஆரோ அதை வெளி தோற்றம் என்பது வேறு, உள்ளே இருக்கிற ரத்தத்தினுடைய தோற்றம் என்பது வேறு. ரத்த தோற்றத்தை வந்து யா- மற்றவங்க புரிந்து கொள்ள முடியாது. மத்த- மற்றவங்க புரிந்து கொள்ள முடியாது. உனக்கு எ- உங்களுக்கு எப்படி இருக்குது நீங்க தான் புரிந்து கொள்ள முடியும். நீங்க என்ன ஆரோக்கியத்தை நீங்க தான் உணர முடியும், மற்ற யாரும் உணர முடியாது. மற்றவங்கள வெளி தோற்றத்தை வச்சுட்டு இப்படி இருப்பான், வெளி தோற்றத்தினால் ஆரோக்கியம் வரும்னு யாரும் சொல்ல முடியாது, தெரியாது இல்லையா பாவம். நீங்க நீங்க வே- ஒரு வேலை தெரியாதவங்கள்ட்ட போய் என்ன சொன்னாலும் புரிய போறது இல்லை.
ஆமா.
இதுதான் விஷயமே. சரி, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த ரத்தத்தை சுத்தம் செய்கின்ற பொழுது என்ன செய்யும்னா, இதுக்கு பேர் பத்தொன்பதாம் பாடத்துல இருக்குது. வேணா பத்தொன்பதாம் பாடத்தை எடுத்து பாருங்க. பத்தொன்பதாம் பாடத்துல பத்தொன்பதாம் பாடத்துல என்ன இருக்கு? நாம் இந்த சுத்தம் செய்கிறோம், சுத்தம் செய்
இப்ப பார்க்கலாங்களா, அப்புறம் பார்க்கலாங்களா?
பாருங்க பாருங்க, பத்த- சும்மா அப்படியே படிக்கிறேன் பாருங்க. பத்தொன்பதாம் பாடத்துல நூத்தி நாற்பத்தி நூத்தி நாற்பத்தி மூணாம் பக்கம், நூத்தி நாற்பத்தி மூணு நூத்தி நாற்பத்தி நாலு. ஆ. உடல் வந்து பல ஆ, ஆ.
நீங்க அப்புறம்
இந்த உடல் பல ப- நம் உடம்பு வந்து பல்வேறு வகையான உள்ள வந்து பார்த்தா பல்வேறு வகையான இயந்திரங்கள் இருக்குது, மிஷின்ஸ்.
ம் ம்.
இது வந்து ஒரு கூட்டமைப்பு, எல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு. பார்த்தீங்கன்னா கீர்வேலு மாதிரி ஒரு லேத்ஸ் வர்றப்ப எல்லா சக்கரம் சுத்துற மாதிரி எல்லாம் சுத்திட்டே இருக்கும், எல்லாம் சுத்தினா தான் ஓடும். அந்த மாதிரி இந்த உடல் வந்து பல இயந்திரங்களோட கூட்டமைப்பு. இந்த இவற்றிற்கு சக்தி உணவிலிருந்து கிடைக்கிறது. ஒரு ஆராய்ச்சியாளர் எழுதுறாரு. அந்த ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றாருங்கிறது இந்த புத்தகத்துல இருக்கு. அவர் ஒரு ஆராய்ச்சி பண்ணி எழுதுறாரு. அதை வந்து மக்களுக்கு தெரியற மாதிரி, அதாவது நாம சொல்றது மட்டும் இல்ல, பல பேர் இந்த உடம்பை பத்தி என்னென்ன சொல்றாங்க அப்படிங்கறத, என்னென்ன சொல்றாங்க, அவங்க கருத்து என்ன, ஏன்னா எல்லாத்தோட கருத்தையும் கேட்டு கொடுக்கணும். கொடுத்தோம்னா அவங்க நீங்க முடிவு எடுத்துக்கணும், நீங்க முடிவு எடுக்கணும். எல்லாரும் என்னென்ன சொல்றாங்க, ம்.
முடியாது.
மருத்துவம் என்ன சொல்லுது, நான் என்ன சொல்றேன், இந்த புத்தகம் என்ன சொல்லுது, மற்றவங்க என்ன சொல்றாங்க. ஆனா கடைசியில ர- கடைசியில ரத்தத்தை செக் பண்ணும்போது தெரியுது, ரத்தத்தை சு- ரத்த ரத்தம் தான் சுத்தம் பண்ணுவே தவிர பெருங்குடல் சுத்தமா இருக்குதாங்கிறது வெள்ளைக்காரனுக்கு தெரியாது, அந்த மருத்துவத்துல தெரியாது.
என்ன செய்யறேன்னா அந்த மருத்துவத்துல காட்ட முடியாது. அவன் ஏ- ரத்தத்தை பார்த்துக்கிட்டு ஏமாந்து போயிடுறான். அதே டாக்டர் ரத்தத்தை பார்த்து ஏமாந்து போயிடுறான். நாம் என்ன செய்யறோம் நம்மளுக்கு தெரியுமா? ம், தெரியாது. இதுதான் இருக்கிற ரகசியம். நீங்க என்ன பண்றீங்க, உங்க உணவு பழக்கத்தை விட்டுட்டு நீங்க அந்த இந்த உணவு பாதை விஷம் படிக்கிறத எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சு கரைச்சு எடுத்துட்டே வர்றீங்க. தினம் கொஞ்சம் கொஞ்சமா இறக்கிறீங்க. ஒரே மட்டும் தினம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இறக்கிறீங்க. அப்ப அப்படி இறக்கிற பண்ணாங்கன்னா உடம்பு மெல்ல மாறிட்டே வருது. அந்த மெல்ல மாறிட்டே வருகின்ற பொழுது சுத்தமாகுது. சுத்தமாகறப்ப ரத்தம் சுத்தமாகுது. ரத்தம் சுத்தமாகுது, ரிப்போர்ட் தெளிவா இருக்கு. அந்த இந்த குறைபாடு எங்கெங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் எங்கெங்க கொழுப்பு இருக்குதோ அந்த கொழுப்புல சுத்தமா கரையிறப்ப உண்மையான எடை வரும். அது வந்து அவங்களுக்கு தெரியாது. ஆனா ரத்தத்துல வந்து அஹ், இருக்குதுன்னு சொல்ல, அது வந்து உங்களுக்கான எடை, உங்களுக்கான அறிவிப்பு. அது உங்களுக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர எனக்கு எப்படி பொருந்தும்?
ம்.
வேற
வேற
ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒரு எடை தான் இருக்கும். அவன் ம்.
அப்புறம் அதை அதை வச்சுக்கிட்டு இவ்வளவு உயரத்துல இவ்வளவு எடை இருக்கும்னு சொல்றது என்ன நியாயம்னு கேக்குறேன்.
ம். அது இயற்கையினுடைய அளவு தான் வரும்.
அப்புறம் அதை விட்டு போட்டு இ- இந்த உயரம் இருந்தா இவ்வளவு எடை இருக்கணும், இவ்வளவு திங்கணும் இப்படின்னு யார் சொல்றது? இதெல்லாம் என்னையா அது?
ம்.
இது அடிப்படை தப்பு. என்னது?
அடி
அடிப்படை
இவ்வளவு உயரம் இருந்தா இவ்வளவு எடை இருக்கணும். அது அது யாரை? ஐய, நான் இந்தியாக்காரன், தமிழ்நாட்டுக்காரன், பெங்களூர்காரன், என்னுடைய பழக்க வழக்கம் வேற. நீ அமெரிக்கால இருக்கிற பன்னிக்குட்டி தின்னு போட்டு ஏ- மாட்டுக்கறி தின்னு போட்டு இவ்வளவு எடை இருக்கும், நீ ஏன்டா தொந்தியும் தொப்பையுமே உட்காந்துருக்க? நீ வந்து உன்னோட எடையை போட்டுட்டு அமெரிக்கா மா- அமெரிக்கால இருக்கிறவன் மாதிரி நான் இருக்கணும்னா என்னடா இது?
ம்.
நம்ம நாட்டுல யோக பயிற்சி இருக்குது. ஏன் நம்ம நாட்டுல யோக பயிற்சி இருக்குது, உங்க நாட்டுல யோக பயிற்சி இருக்கா? எங்க நாட்டுல காய்கறி பயிற்சி இருக்குதா?
ம்.
உங்க நாட்டுல காய்கறி பயிற்சி இருக்குதா? எங்க நாட்டுல பழங்கள் சாப்பிட்ற பயிற்சி இருக்கு இருக்குதா? எங்க நாட்டுல நோன்பு பயிற்சி இருக்குது இருக்குதா? எங்க பத்து நாள் நோன்பு, பத்து நாள் நோன்பு, ஒரு வாரம் நோன்பு, ஆடி நோன்பு, அமாவாசை நோன்பு, ஏகாதசி நோன்பு நிறைய எங்கிட்ட இருக்கு. வருஷத்துக்கு மாசத்துக்கு பத்து நோன்பு இருக்குது. பத்து நாள் விரதம் இருக்கு. அது உங்க நாட்டுல இருக்கா? என்னடா பண்ற கொள்கை? அ- அதை போட்டுட்டு மெடிக்கல் ரிப்போர்ட்ல வச்சுக்கிட்டு இவ்வளவு எடை இருக்கணும், என்ன இதெல்லாம்? இதெல்லாம் இந்த வெள்ளைக்காரன் பண்ற தவறான ஆராய்ச்சி. இதனால நீங்க மாட்டிக்கிறீங்க, நானும் மாட்டிக்கிறேன். இது தெரியாதனால ஆ, அப்படி அப்படி பார்த்தா உடம்பும் சரியா இருக்கு, நல்ல மூணு வேளை திருட்டும் இருக்கு, நல்ல கிடு கிண்ணுன்னு நல்லா என்ன கோயில் மாடு மாதிரி இருக்கிறேன். ஆனா ஆஸ்பத்திரி போயிட்டே இருக்கிறேன். என்ன வேங்க நான் சொல்றது புரியுதா? நல்லா திங்கிறேன்.
புரியுது.
புரியுது புரியுது புரியுது.
ஆ கோயில் மாடு மா- ஆ, கோயில் மாடு மாதிரி இருக்கிறேன். கடைசியில் எங்கடா போனா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்கிறேன். என்ன நல்லா திங்கிற கோயில் மாடு மாதிரி இருக்கு, நல்ல தொந்தியை போட்டு உட்காந்துருக்கிறேன். இடுப்பு ஆ, இடுப்பு மட்டும் இத்தாச்சோடு இருக்குது, வயிறு இத்தாச்சோ. அப்படி இருக்கடா கோயில் மா- ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்கிறேன். அங்க போய் கடைசியில அப்படி எல்லாம் தின்னுட்டு தான் இருக்கிற, எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போற?
ம். எல்லாம் கொழுப்பு சக்தி தான் இருக்குது உடம்புல.
அப்புறம் நீ அவன் சொல்ற மாதிரி தானே இருக்குது, வெள்ளைக்காரன் சொல்ற மாதிரி தானே இருக்கிற நீ.
கொழு வெயிட்டும் இருக்குது, ஆள் பலமாக இருக்குது, எடையும் இருக்குது.
ஆ அப்புறம் என்ன? அப்புறம் என்ன?
மூணு வேளை சாப்பிட்றாரு,
ஆ அப்புறம்
நோய் வரக்கூடாது.
ஆமா, நோய் வரக்கூடாது. அங்கதான் அங்கதான் விஷயமே இருக்குது. என்ன
ஆ எல்லா மாதிரி அவர் எல்லாம் சொல்கிற மாதிரி சாப்பிட்றோம், செய்கிறோம், நோய் வருது.
ஆ நோய் வருது.
அவர் சொல்கிற மாதிரி கறி சாப்பிட்றோம், மட்டன் சாப்பிட்றோம், சிக்கன் சாப்பிட்றோம், பழம் எல்லாமே சாப்பிட்டு கூட தான் ஏன் நோய் வருது? ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
உம் இந்த கேள்வி எவனுமே கேட்கலையே. ஏன்னா இந்த மனம் என்ன பண்ணும்? இந்த மனம் இருக்க மைண்டு, அது மனம் மனம் வந்து ஐந்து வகைப்படும். மனம் மனம் வந்து அஞ்சு இருக்குது, மைண்டு அஞ்சு இருக்கு, அஞ்சு வகையான மனம் இருக்கு.
ம் ம்
ம்.
அங்கதான் எல்லாம் மாட்டிக்கிறானுங்க. எல்லா முண்டங்களும் எல்லா வெள்ளைக்கார முண்டங்கள்லாம் அதுல மாட்டிக்க. நாம எப்படி திரும்ப செய்யறோம்? நாம மூணாவது மனத்துக்கு வர்றோம். மூணாவது மனம்
மனம்
திங்கிறது போறது வர்றதுல முதல் மனம். திங்கிறது போறது வர்றது, பணம் சம்பாதிக்கிறது, குழந்தை குட்டி போறது, இன்ப துன்பம், இதெல்லாம் மாறி மாறி வந்துட்டே இருக்கு. இது முதல் மனம். அது உலகத்துல எல்லாரும் வந்துருவாங்க. இந்தியாக்காரன் வெளிநாட்டுக்காரன் எல்லாம் வந்துருவாங்க.
எட்
எல்லாரும் வந்துருவாங்க.
எட்நூறு எட்நூறு கோடி மக்களும் வந்துடுறாரு அதில்.
அதெல்லாம் வந்துடுறாங்க, மாட்டிட்டானுங்க. திங்கிறது போறது வர்றது, ஆசை கிசை எல்லாம் அருவருப்பு போறது, பொண்டாட்டி பாக்குறது, புள்ளைய பாக்குறது, செத்து போறவனை பாக்குறது, சாகரவனை பாக்குறது, சாக துடிக்க போறவனை பாக்குறது, எல்லாம் அதுல வந்து மானங்கெட்ட பொழப்புறம் அதுல வந்துடும். இதெல்லாம் மானங்கெட்ட, நானும் செஞ்சுட்டு இருந்தேன் அந்த மானங்கெட்ட பொழப்பெல்லாம். புரியுதா? இது எல்லாரும் பண்றது.
ஆமாம்,
இது இது பிறவி நிலைன்னு பேரு. பிறவி கேவலமான நிலை. என்னது? மானங்கெட்ட நிலை, ரொம்ப கேவலமான நிலை.
பிறவி நிலை. ம்
அதுக்கப்புறம் இன்னொரு நிலை இருக்குது, ரெண்டாவது, அது மந்த நிலைன்னு பேரு. மந்த பிசாசு நிலை. எப்ப பார்த்தாலும் எதற்கும் தேராத மாதிரியே இருக்கிறது,
ம்
எதற்குமே தேராது. பிசாசு தீய சக்தியே நினைக்கிறது, கெட்ட பழக்கத்தையே நம்புறது. இது வந்து தொண்ணூத்தி ஒன்பது பேத்துக்கு இதுலயே வந்துடுறாங்க. இந்த ரெண்டுல வந்துருவாங்க.
ம்
இந்த ரெண்டுல இந்த மூணாவதுங்கிறது என்ன தெரியுங்கன்னா, மூணாவது வந்துன்னா மூணாவது எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒண்ணு உருப்படியா ஏதாவது செய்யலாமா, ஏதாவது நாலு பேர் சேர்ந்து ஒரு மரம் நடலாமா, நாலு பேர் சேர்ந்து ஒரு நல்ல காரியம் செய்யலாமா, நாலு பேர் சேர்ந்து யாருக்கா தானம் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா நூத்துல கோடியில ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் இருப்பான்.
மூணாம் நிலை
ஆஹ் அதுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊரு கூடி தேர் இழுத்தல், நாலு பேர் சேர்ந்து ஒரு தேர் இழுக்கிற மாதிரி, நாலு பேர் சேர்ந்து.
தேர் இழுக்கிறோம்.
ஒரு தேர்தல்.
அது எதுக்கு சொன்னாங்க தெரியுமா? ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்காக அந்த நாலு பேர் நாலு கொள்கையா இருப்பான். ஆனா அந்த ஒரு விஷயத்துல மட்டும் ஒற்றுமையா இருப்பான். என்னது?
ஆ.
ஒரு விஷயத்துல ஒற்றுமை.
மற்ற விஷயத்துல வெவ்வேறு மாதிரி இருப்பான்.
தானம் கொடுக்குறமா, சரி சரி கொடுப்பா, ஒரு பத்து ரூபா கொடுப்பா, அந்த மாதிரி. ஆஹ் கொள்கை வேறையா இருக்கு, ஆனா நல்ல விஷயத்தை கேட்கறேன் கொடு அப்படிங்கிற அந்த நா- அந்த மூன்றாவது நிலையை நாம் வர்றோம். அந்த மூன்றாவது நிலை என்ன தெரியுமா வர்றோம்? நம்ம கோயில் இழுக்கல, கோயில் கட்டல, தண்ணி ஊத்தல, அப்புறம் அன்னதானம் பண்ணல, இல்ல உடம்பை சுத்தம் செய்கின்ற ஆரோக்கியம் என்ற அந்த நிலைக்கு ஒண்ணு சேர்றோம்.
ம். மூணாம் நிலை.
நம்ம புள்ளிய ஆஹ் நம்ம புள்ளி மாறுது, அவனுடைய புள்ளி வேற, நம்ம நம்ம புள்ளி வேற. நம்ம புள்ளின்னு கேட்டீங்கன்னா நம்ம ஆரோக்கியத்துக்கு ஏன் திருப்பக்கூடாது? இப்ப நாலு பேர் சேர்ந்து நல்ல விஷயத்தை பேசுறேன், இது முடிஞ்சா செய்யுங்கன்னு சொல்றேன். என்னது?
முடிஞ்ச செய்.
முடிஞ்சா செய்யுங்க.
ஆனா உங்க கொள்கை வேற, உன்- ஆஹ் முடிஞ்சா செய்யு, முடிஞ்சா செய்யுங்க.
முடிஞ்சா செய்யல. செய் செய்யுங்க. முடிஞ்ச செய்யுங்க. செய்யுங்க அப்படின்னு சொன்னேன்.
நாம சொல்றோம், அவங்க விருப்பப்பட்ட செய்யறாங்க. அவங்க பிரச்சனை இருக்குது, எங்கேயும் போய் தீரல. அட இப்படி ஒரு பிரச்சனை இருக்குமா, அட எங்கெங்கேயோ போறான், அது ஏன் ஆரோக்கியத்துல ஒண்ணும் சேர்றதில்ல? இப்ப ஆரோக்கியத்துல ஒண்ணு சேர்ந்தங்காட்டி இந்த சேராத பூரா யாரு? உங்க புள்ள பொச்சு, உங்க புள்ள மாமா மச்ச எல்லாம் வந்து இந்த இது ஆரோக்கியத்துல என்னோட சேராதனால வித்தியாசமா தெரியறாங்க. இப்ப புரியுதா?
ம். ம்.
ஆமா.
அவங்க எதுல சேர்ந்துடுறாங்க? இந்த முதல் ரெண்டு நிலை கேவலமா நிலைக்கு போயிடுறாங்க. முதல் ரெண்டு நிலைக்கு
கேவலமான
கேவலமா.
அப்ப அவங்க கேவலமா தான் போவாங்க.
ம்.
நீ மூணாவது நிலைக்கு வந்துடுற எங்க? ஆஹ் சரி, நம்ம கொள்கை வேற மாதிரி இருக்குது, இந்த ஆரோக்கியத்தை பத்தி பேசுறாங்க, இதுல சேர்ந்துக்கலாம், இதுல மட்டும் சேர்ந்துக்கிறது, இதுல மட்டும் சேர்ந்துக்கிறது.
மூன்றாவது.
இதில் மட்டும் சேர்ந்துக்கிறது.
மூன்றாவது.
மற்றபடி உங்க கொள்கையை நமக்கு நமக்கு தேவையும் இல்லை, அது நம்ம தேவை, அது உங்க வேலை, அதெல்லாம் உங்க வேலை. வேலைக்கு போறது, சம்பாதிக்கிறது, கான்ட்ராக்ட் பண்றது, இதெல்லாம் உங்க விஷயம். கல்யாணம் போறது, கரம், இதெல்லாம் உங்களுக்கு சேர்ந்தது. எனக்கு தேவை இதை மட்டும் செஞ்சு, இதை செஞ்சு பாரு, இதை இதை மட்டும் நீ சொன்னபடி கேளு.
ம்.
இப்ப நான் நான் எத்தனையோ பழக்க வழக்கம் இருக்குது, அது எதுக்கு நீ என்ன கேட்கற? பாரு, இந்த விஷயம் எனக்கு தெரியுதப்பா. என்ன பழக்கம் வழக்கம்னா தனியா உட்கார்ந்து போறது, எந்திரி இருபத்தி நாலு மணி நேரம் சிந்திச்சுக்கிட்டே இருக்குது, படிக்கிறது படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது.
ம்.
இது என்னடா வேலை இது? புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறது. என்னது
ம்.
புது புதுசா.
மேகல? ஆஹ் புதுசு புதுசா. நேற்று கூட ஸ்வீடன்ல பேசிட்டு இருந்தேன், ஸ்வீடன்ல பேசினேன். அவரு அவர் டைம் வேற, அவருக்கு மூ- நமக்கு அவருக்கு மூன்றரை மணி நேரம் வித்தியாசம், ஒருத்தருக்கு பன்னெண்டு மணி நேரம் வித்தியாசம். நேற்று அமெரிக்கால பேசினேன், அப்புறம் கனடால பேசினேன், ஸ்வீடன்ல பேசினேன், சிங்கப்பூர்ல பேசினேன். நேற்று சிங்கப்பூருக்கு வந்திருந்தார் இல்லையா? நேற்று வந்திருந்தார். அது அப்புறம் உங்க பேச்சு உங்க பேச்சு வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டே இருந்தது.
ம்.
வெங்கடாச்சலம் பேச்சு கர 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 கரன்னு வந்துகிட்டே இருந்தது, ஒன்றும் பண்ண முடியல.
ஆ.
அப்புறம் அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்து, அப்புறம் அவருக்கு என்ன பண்ண, அந்த முப்பது பேஜ், அந்த முப்பது பக்கத்தை ஆராய்ச்சி கட்டு அவருக்கு அனுப்பிச்சு வச்சேன். நான் அவர் யூனிவர்சிட்டி, பெரிய யூனிவர்சிட்டி சிங்கப்பூர்ல வந்து, சிங்கப்பூர் தான் பணக்கார நாடாச்சே சிங்கப்பூர்.
ம்.
சரி, வணக்கம்.
பணக்காரன்.
ஆமா, பத்து பன்னெண்டு நாட்டுல அது ஒரு நாடு. பூரா கப்பல் கட்டுறதுதான், பூரா ஷிப்பு, பெரிய கப்பல், பயங்கரமான கப்பல் கட்டுறத. கப்பல் இப்ப ஏதோ ஒரு வியாபாரம். ஒரு சின்ன பெங்களூர் மாதிரி தான் இருக்கேன், அவ்வளவுதான். பெங்களூர் சிட்டி தான், அவ்வளவுதான் இந்த நாடே.
பூரா கடலு, ஒண்ணும் பண்ண முடியாது, பணக்கார நாடு. அந்த நாட்டுல அந்த யூனிவர்சிட்டி இருக்கு. அந்த யூனி பள்ளி அந்த யூனிவர்சிட்டியில போய் கொடுக்க சொன்னேன். அதை பண்ணியா நம்ம இந்த இது இதுதான் நம்ம வேலை அப்படின்னு இருக்கிறேன். அப்புறம் அதுக்கு முப்பது பக்கத்தை எங்கிட்டே இருக்குது, அப்படியே வாட்ஸ்அப் இருக்குது, அப்படியே கரெக்டாக அனுப்பிச்சு விட்டேன். அதை எடுத்து நேரா ஜெராக்ஸ் பண்ணி நேராக அனுப்புனீ, முதல்ல கூரியர்ல அனுப்பிடு, கூரியர்ல அனுப்பிச்சுட்டு அப்புறம் ஒரு இடம் நேர்ல போ அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதைத்தான் நான் பேப்பர் தான் அனுப்ப போறேன். அவன் அவன் புரிஞ்சுக்கிட்டானா அவன் அந்த இருக்க. அப்ப அங்க டிபார்ட்மெண்ட்டையும் சந்திக்க சொன்னேன். முதல்ல அவன் முதல்ல வந்து கூரியர்ல அனுப்பு, அந்த கூரியர்ல அனுப்பு ரெசிப்ட் அதை வச்சுக்கோ, ஒரு பதினஞ்சு கழிச்சு நேரா கல்லூரிக்கு போ, இந்த மாதிரி அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க, அப்படி நட்பு ஏற்படுது. எப்படியாவது ஒரு உள்ள போய் பிடிச்சுக்கணும்,
ம்.
எப்படியாவது ஒரு ப்ரொஃபஸர் பிடிச்சிடணும், எப்படியாவது
நட்பை பிடிக்கணும்.
ஒரு ப்ரொஃபஸரை பிடிச்சிடணும்.
ம்.
ஒரு பேர ஒரு ப்ரொஃபஸரை பிடிச்சிட்டோம்னா அப்படியே நண்ப ஆகி அப்புறம் இந்த செய்ய வச்சது. இப்படித்தான் போகணும். நேரடியா போ. முதல்ல ஒரு ஒரு ஆவணம், ஒரு டாக்குமெண்ட் அனுப்புறோம், அந்த ரெசிப்ட் இருக்குது, இந்த ரெசிப்ட் கேட்ல போய் சொன்னேன், இந்த மாதிரி நான் ஒரு டிபார்ட்மெண்ட் அனுப்பிச்சிருக்கேன் அப்படிங்களா, சரி நேரா போய் பாருங்கம்மா. அப்போ பார்த்தா அந்த அனுப்பிச்சு என்ன பார்த்தீங்க, ஆ பார்த்தேன், அப்போ நண்பா ஆயிரும். இப்படித்தான் போகணும். நாமளே வழியை உருவாக்கணும், நாமளே வழியை
உருவாக்கணும்.
உருவா
அவங்க கூப்பிட மாட்டாங்க, யாரும் கூப்பிட மாட்டாங்க.
அது.
அவங்கெல்லாம் உள்ள மா கூப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு புரியாது அது. உங்களுடைய
அப்ப நாம என்ன பண்ணணும், முதல்ல நம்ம ஆவணத்தை அந்த டாக்குமெண்ட் அனுப்பிச்சிடணும். அனுப்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ரெசிப்ட் வச்சுட்டே உள்ள போகலாம். ரெசிப்ட் வச்சுட்டு
உள்ள போகலாம்.
சார் இந்த மாதிரி பார்த்துட்டு பத்து நாளைக்கு முன்னாடி அனுப்பிச்சேன், ஆமா பார்த்தேமே சார், இந்த மாதிரி ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்க, அப்படியா உட்காருங்க. அப்புறம் என்ன, அப்ப அந்த தொடர்பு சரி பண்றோம் அப்படி அப்படி இந்த இப்படித்தான் நட்பு ஏற்படுத்திக்கணும். அப்புறம் கான்டாக்ட் நம்பர் வாங்கிக்கணும். இப்படி பேசி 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 ஒரு ஆறு மாசத்துல புரிய வச்சு அப்படியே கொண்டு வரலாம். இப்படித்தானே தவிர சும்மா போய் நமக்கு உங்க நம்ம ஒரு என்ன ஐயா, இப்ப என்னை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும், நான் எப்படி பேசிட்டு இருந்தேங்க பாக்குறீங்க. இந்த மாதிரி தொடர்பு ஏதோ ஒரு வகையில தொடர்பு ஏற்பட்டு பாக்குறீங்க, ஒரு புரிதல் வருது. நீ உடனே வந்தீங்களா, எல்லாரும் பார்த்தோன்னே வர்றாங்க. அப்புறம் பார்த்தா வந்தா எல்லாரும் பார்த்தோன்னே யாராவது வர்றாங்களா? சரி, உங்க உங்களோட ரத்தம் சுத்தமா இருக்குது, ரத்தம் சுத்தத்தை பார்த்தோன்னே உடனே எல்லாரும் உங்க சுத்தி இருக்க எல்லாரும் வந்துட்டாங்க. ஐயா எனக்கு பயிற்சி சொல்லி கூட யாரும் வந்துட்டாங்களா, ஏன் வரல?
ஆ.
மனசு மாறாது. என்னது
மனசு மாறாது.
அவ்வளவுதான், ஒன்னே போடு. நீ ஏன் பல கோடி ஆண்ட நல்ல நோயா பல கோடி ஆண்ட தின்னு தின்னு சாகிறதுக்காக உன்னை டிசைன் பண்ணி வச்சிருக்கிறேன். அவன் அவன் என்ன பண்றான், நல்ல பழக்கத்தை பின்பற்றி மேல போறான்.
ம்.
நீ உன்னை தீய பழக்கத்தை பின்பற்றி நீ சாகணும்னு நான் முடிவு பண்ணி வச்சிருக்கிறேன்.
ம்.
நீ கண்டதை தின்னுட்டு சாக வேண்டும், கண்ட அதுக்கு தான் நோய் வருது. கண்டதை தின்னு சாகணும், நோய் வந்து சாகணும். கண்டதை தின்னுட்டு செத்தா பரவாயில்ல, நோய் வந்து சாக வேண்டும்னா அது விரும்புது இயற்கை.
இயற்கை
நானே நீங்க என்ன பண்றீங்க, தவறான இயற்கையை ஓங்கி அடிச்சுக்கிட்டு நல்ல இயற்கைக்கு பக்கம் திரும்புறீங்க. அதுக்கு உணவு பழக்கத்தை மாத்துறீங்க, பசி தாகத்துக்கு அடிப்படை கை வைக்கிறீங்க. அடிப்படையில அது கை வேற அப்படிங்கிற என்னது,
அடிப்படை.
அடிப்படையில்
அது குழந்தைகளுக்கு இருக்கலாம், பதினாலு வயசு வரைக்கும் இருக்கிறான். நீ இத்தனை கழுத மாதிரி ஐம்பது வயசு ஆயிட்டு இன்னும் நான் திருட்டு இருப்பேன்னு சொன்னா முட்டாள் வேண்டியதான். என்னது, ஒரு செடி வளருக்கு தேவை. அந்த பதினஞ்சு வயசு வரைக்கும் தண்ணி ஊத்தலாம், பண்ணலாம். அந்த அறுவடை அறுவடை பண்றப்ப இப்ப தேவையில்லை. ஒரு அறுவடை பண்ண போறான், முத்திருச்சு.
ம்.
முத்துனதுக்கு அப்புறம் எதுக்குடா ப- எதுக்காவது உரம் போடுவாங்களா?
போட மாட்டோம்.
இல்லை,
தண்ணி கட்டுவாங்களா? அறுவடை பண்ற பயிருக்கு எதுக்குன்னு கேட்க. அந்த மாதிரி பதினஞ்சு வயசு வரைக்கும் சொல்றதுல கேட்கல. அதுக்கப்புறம் உடம்பு என்னாச்சு? அதுக்கப்புறம் வளராது. என்னது?
வளராது.
வளராது.
அப்புறம் நோய் வாங்க இப்ப என்ன பண்ணுவோம்? அப்புறம் அப்படிதான் பார்த்தேன். உங்களோட பழைய படம்லாம் பார்த்தேன் நான். பழைய படம்லாம் உங்களுக்கு பார்த்தேன்.
ஆ ஆமாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா இருபத்தி மூணா இருபத்தி நாலு பார்த்தேன்.
ஆ ஆமாங்க.
அதுல கொழுப்பு கொலஸ்ட்ரால் எல்லாம் பார்த்தேன். ஹெச்சிசி அதெல்லாம் இருக்குது. அழுத்தத்தை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு இப்போ.
ஆ இப்போ குறைஞ்சிட்டு இருக்கு. அது உங்களுக்கு அமிச்சேன். அந்த கால் வலி ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணது தான் உங்களுக்கு அமிச்சேன்.
எப்படி
கால் ஒன்று ஒரு ரைட் க லெஃப்ட் கால் தான் அப்படியே ஜிவு ஜிவுன்னு லைட்டாக வலி அடிச்சுது.
அதே ஆசிட் அது பூரா ரத்தம். அதாவது எப்பவுமே ரத்தம் ஓடிட்டு இருந்தா பரவாயில்ல, ரத்தம் நின்னுச்சுன்னா அந்த இடத்துல அழுகிரும். ஏன்னா ரத்தம் பூரா அம்- அமிலம் இருக்கு, ஆசிட் இருக்கு ரத்தத்துல, ஆசிட் இருக்கு ரத்தத்துல.
ம் ம் ஆசிட் இருக்கு.
அந்த ஆசிட் நின்னுட்டே இருந்து ஓடிட்டே இருந்தா ஒண்ணும் பண்ணாது. நின்னுட்டே இருந்ததுன்னா தோலை அரிச்சு ஓட்ட பண்ணி வெளியே வந்துடும்.
ம்
உடம்பு ரொம்ப பயங்கர ஆபத்தா. நாம ஒரு பழக்கத்தை மாத்திராம நம்மளை கொன்னே போடும்.
இல்லையா?
இது இது வெள்ளைக்காரன் ஏன்னா யோகமா இருக்கும். வெள்ளைக்காரத்து அவங்க அவங்க வந்து இதை ஏத்துக்கவும் மாட்டாங்க, தெரியாது, அந்த சப்ஜெக்டே கிடையாது. ஆனா என்ன பண்ணிட்டான் அவன், தவறாக ஆராய்ச்சி பண்ணிட்டு அவன் நாட்டுக்கு அவன் நாட்டுக்கு மட்டும் வச்சுக்கிட்டு இருந்து விட்டு போட்டு எல்லா நாட்டுக்கும் பரப்பி விட்டான்.
ம்
எல்லா நாட்டுக்கும்
பரப்பி விட்டு.
கடைசி நீ என்ன போய் அதுல போய் மாட்டிக்கிட்ட. நீ போய்
அதிலே மாட்டிக்கிட்டு.
அப்புறம் வெள்ளைக்காரன் உன்னை கா
உலக மக்கள் எதில் இருக்கிறாங்க? உலக மக்கள் அதில் தானங்க இருக்கிறாங்க. வெள்ளைக்காரன் சொல்றது தானே கடைபிடிக்கிறாங்க இப்போ.
ஆஹ் அப்புறம் நீ சாக வேண்டிய நோய் வந்து சாக வேண்டியது. நோய் வந்து
ம் சாகு.
சார்.
நோய் வந்துட்டு தான் இருக்கு. ஏய்யா நோய் வந்து சாக வேண்டிய அவன் கரெக்டா தான் இருக்கிறான். நீ அங்கிட்ட போற சாகுற, அவன்கிட்ட போற சாகுற, அவ்வளவுதான்.
ஆ இது அவங்க பிஸ்னஸாக பண்ணிக்கிறாங்க சாமி.
ஆமா.
தொழில் தொழில் அவங்களுக்கு தொழில்.
ஆஹ் சரி, நான் முடிச்சுக்கிறேன். ரெண்டு நிமிஷத்துல முடிச்சுக்கலாம். ஆ ஆறு இருபது ஆச்சு, ஆறு இருபத்தஞ்சுக்கு முடிச்சுக்கலாம்.
ஆ
சரி, இந்த உடல் பல வகையான இயந்திரங்களோட கூட்டமைப்பு, பல வகையான இயந்திரங்களோட கூட்டமைப்பு. இது வந்து சாப்பாடு, இது சாப்பாட்டுல ஓடுது. சரி, சாப்பாடு சாப்பிட்றோம், ரைட்டு, ஏதோ சாப்பிட்றோம். ஆனால் அதில் இருக்கிற விஷம் சேர்ந்து உள்ளே போகுதுங்கிறான். அது என்ற தனியா பிரிக்க முடியும்? ஒரு உணவு தனியா பிரிக்க முடியுமா?
முடியாது.
அதுக்குள்ள விஷம் இருக்குன்னு யாருக்கும் தெரியுமா? தெரியாது. அதுதான் விஷம்.
ம்
சரியா? ம்.
ம்
சரி, சரி, இந்த விஷயம் உள்ள சேர்ந்துகிட்டே இருக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். இந்த அப்பப்ப தின்னுட்டே இருக்கும், ரைட்டு, சரி வெடிக்கும் போது வருது.
ம்.
ஆனால் அது மனசுல போயிரும், அப்புறம் சிறுநீர்ல போயிரும், அப்புறம் வாயில வந்து படியும் இரவு நேரத்துல தூங்குறப்ப.
ம்.
அது பல்லு விளக்கி அது பல்லு விளக்குறோம். அந்த தொண்டைக்கு கீழே எடுக்கிறதுக்கு என்ன பண்றோம்னா வேக வைத்த காய்கறி சாப்பிட்றோம். இதுதான் ரகசியம்.
ம்.
தானா போறது மலம் தானா போயிருது, சிறுநீர்ல போயிருது, அது இயற்கையா போகுது.
ம்.
ரெண்டு த- ரெண்டு ரெண்டாவது அஹ், மூணு நாள் நாம தான் பண்ணியாகணும். மூணு நாள்
நாம் தான் பண்ணணும்.
முதல் ரெண்டு அது பண்ணிருது. முதல் ரெண்டு
ம். அது பண்ணிடும்.
இ- இயற்கையா பண்ணிடுது.
இந்த ரெண்டாவது அந்த மூணு நாள் நாம பண்ணணும். அதுதான் ரகசியம், வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
இந்த மூணு என்ன பண்ணுதுன்னா பல்லு விளக்குறோம். இந்த கீழே தொண்டை கீழே படிக்கிற விஷத்தை வேக நன்கு வேக வைத்த காய்கறிகள், மருந்தடிக்காத காய்கறிகள் நன்கு வேக வச்சு இப்ப நான் சாப்பிடும் பொழுது தொண்டைக்குள்ள இருக்கிற விஷமானது இறப்பைக்கு போய் சிறு குடலுக்கு போய் தொட்டை குரலுக்கு போயிருது, பெரிய குரலுக்கு போ- பெரிய குடலுக்கு போயிருது.
ம்.
இந்த விஷத்தை, அந்த தினம் படிக்கிற விஷத்தை
ம்.
ம்.
என்ன விஷயம் எப்படி படிக்குது? தினம் வந்து படிச்சுக்கிட்டே இருக்குது.
இது என்ன? ஆ ஆ.
அந்த தினம் படிக்கிற விஷத்தை தினம் எடுக்கிறோம். என்னது?
தினம் எடுக்கணும்.
தினம் எடுக்கணும்.
இதுதான் கொஞ்சம் கொஞ்சமா. எப்படி
கொஞ்சம் கொஞ்சமா.
கொஞ்சம் கொஞ்சமா.
இது யாருக்கும் புரியாது, யாருக்கு?
புரியாது.
புரியாது.
எனக்கு மட்டும் புரியும் என்ற பயிற்சியால சொல்ல, நான் சொல்ல சொல்லத்தான் புரியும், சும்மாலாம் புரியாது.
ம்.
எத்தனை தடவை திருப்பி திருப்பி படி. நீ ஒண்ணும் இல்ல, ஆஹ் பெங்களூருக்கு இந்த டிஆர்டிஓ ராணுவத்துறை கொடுத்துன்னு வச்சுக்கோங்க, அவன் ஹிந்தியிலயோ கன்னடத்திலயோ இங்கிலீஷ்லயோ மொழிபெயர்த்தாலும் கூட நூறு தடவை படிச்சாலும் புரியாது அவனுக்கு.
ம். ம்.
நூறு தடவை
நூறு தடவ.
படிச்சாலும் புரியாது.
நோபல் பிரைஸ் வாங்கினவனுக்கும் புரியாது. என்னது?
நோபல் பரிசு வாங்குன குடும்பத்துக்கு புரியாது.
அவன் மொழியில, அவனுடைய தாய்மொழியில மொழிபெயர்த்தா கூட படிச்சு பார்ப்பான். படி புரிஞ்ச மாதிரி இருக்கு, புரியாத மாதிரி இருக்கு.
ஆ.
எப்படி?
புரிஞ்ச மாதிரி இருக்கும், புரியாது. ஆனா
இதுதான், இதுக்கு பேரு தான் பிரம்ம ரகசியம். இதுக்கு பேரு தான்
தர்ம ரகசியம்.
பிரம்ம.
அதான். அதனால இந்த உண்மை புரிஞ்சுக்கிட்டு நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த எனக்கு புரிஞ்சங்காட்டி எனக்கு சிரி சிரிக்குது. சரி போ, போ, மாட்ட போற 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 போற. அதனாலதான் தைரியமா அடிக்கிறேன் அதிகமா.
சரி.
ஆ, சரி.
ஏன்னா கையில எனக்கு இந்த புத்தகம் இருக்கு, நான் படிச்ச கல்வி இருக்கு, நான் படிச்ச, நான் வந்து வாயில சொல்றது இல்ல, எவிடன்ஸ். இருபது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபதனாயிரம் புக்கு போயாச்சு, இருபதனாயிரம் புத்தகம் எத்தனை?
இருபதாயிரம்.
இருபதாயிரம்.
அப்ப இருபதனாயிரம் பேர் படிச்சிருக்கிறான். இது போதும் எனக்கு.
ம்.
ரெண்டாவது வந்து பூரா சயின்டிஸ்ட். இவர் யார்? பெரிய சயின்டிஸ்ட், பிஇ சிவில் இன்ஜினியர். என்னது?
ஏ சிவில் இன்ஜினியர்.
பிஎஸ்சி இது
உம் எத்தனை கண்டுபிடிப்பு அடேங்கப்பா. அதெல்லாம் இது டாக்குமெண்ட், இத இத டாக்குமெண்ட், இதை கொடுத்துதான் எல்லாத்தையும் ஆட்டணும். நான் அவர் சொன்னாரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன அவர் சொன்னாரு, புத்தர் சொன்னாரு, இதெல்லாம் போட கதை. இப்ப நான் பேச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உட்காந்துருக்கேன். அவர் சொல்லிட்டு போய் ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரம் வருஷத்தையும் இப்போ நடக்கிற விஷயத்தை கனெக்ட் பண்ணி பேசணும்னா சாதாரண விஷயம் இல்ல. அதுக்கு ஆதாரத்தை கொடுத்து நான் பயிற்சி பண்ணணும்.
ம்
இதுல இருக்கிற மாதிரி காட்டணும். இப்ப நூறு கிலோ எடை இருந்ததா இப்படி கரெக்டா கரைஞ்சிட்டு வந்து கடைசியில நியூட்ரல் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் குறையல அப்படி இதுல சொல்ற மாதிரி நடக்கணும். இதுல சொல்ற மாதிரி
நடக்கணும்.
நடக்கணும்.
இதுல இருக்க இவர் ரத்தத்தை செக் பண்ணிட்டு இவர் வந்து தொண்ணூத்தி அஞ்சு கிலோ அப்படியே கரைச்சி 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 ஆறு மாசத்துல அறுபத்தஞ்சு கிலோ கொண்டு வந்துட்டாரு. அப்ப எத்தனை கிலோ? முப்பது கிலோ குறையுது.
ம்
ஆறு மாசம் மெல்ல கரையிறாரு. தண்ணி குடிக்க வேண்டிய தண்ணி கூட கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறது.
ம்
அப்புறம் அந்த வாயில வந்து கசப்பு வந்து படி பயங்கர கசப்பு. நீ ரெண்டு நாள் நீர்ல வெறும் நீர் மட்டும் போட்டு போற கசப்பு வயிறு. வே- இப்ப நம்ம இவர் திருலோக இன்னைக்கு கூட கூப்பிடான்னு இருக்கிற மறந்துட்டா அவரு திருலோக சேர்ந்த இந்த இவரு திருமாறன், திருமாறன் அவரை கூப்பிட
ம்.
ம்
அவர் ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஆச்சு. அவர் எங்க தூங்கிட்டு இருப்பாரு, திடீர்னு கூப்பிடு, அவருக்கு நீ கூப்பிட்டு பேச வைக்கிறேன். அவர் அப்படித்தான் சொன்னா கேட்பாரு.
ம்.
மூணு நாள் தண்ணியில மூணு நாள்லயே போட்டுருவாரு, அஞ்சு நாள்லாம் போடுவாரு, ஆறு நாள்லாம் போடுவாரு. போட்டாருன்னா அப்படியே ம- அ- பத்து நாள் இருபத்தஞ்சு நாள்லாம் போட்டிருக்காரு.
ப
இருபத்தி நாள் தண்ணியிலேயே அப்படியே பச்சையா வாந்தி வந்துரு, பச்சையா வாந்தி, கிரீன் கலர்ல வாந்தி
ம். ம்.
ம்
அப்படியே வந்தது டப்புக்குன்னு அப்பவே நல்லா போச்சு எல்லாமே, டக்குன்னு எல்லாமே நல்லா போச்சு. தொன் மண்டை வலி கிண்டை வலி அது இது எல்லாமே ஒரே பயங்கர காணா போயிருந்த வாந்தி வந்த உடனே போயிடுச்சு பச்சையா.
ம் ம்
அதுக்குள்ள கடுமையான மன வலிமை வேணும். என்னது
கடுமையான மன வலிமை.
சாதாரணம் இல்லை. அப்படி வாந்தி எடுக்கலாம். மூணு நாள் தண்ணியிலே போட்டோம்னா அப்படியே இழுத்துட்டு போற அப்படி டபக்குன்னு வெளியுது.
ம்
அப்புறம் என்ன மாதிரி க- இதெல்லாம் பண்ணலாம். அஞ்சு அப்படி கவனிச்சுட்டே தினம் ஆனா தினம் கவனிச்சுட்டே இருக்கணும். நான் அவர்கிட்ட பேசிட்டே இருப்பேன், தினம் பேசுவேன், தினம் பேசுவேன், தினம் பேசுவேன்.
ஆ
அந்த இருபது நாள் இந்த இருபத்தஞ்சு நாள் பண்ணும் பொழுது ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை பேசுவேன்.
ம்.
ஆ
என்னாச்சு அவர் பேசிக்கிட்டே இருப்பாரு, தண்ணி குடிச்சிட்டு இருக்கேன் பேசி. அப்ப ஏற்கனவே வந்து ஒரு மூணு மாசம் சுத்தம் பண்ணியாச்சு ஏற்கனவே.
மூணு மாதம்.
மூணு மாசம் சுத்தம் பண்ணி.
அப்ப அது பழக்கமாயிருச்சு. அப்ப நீருக்கு போயாச்சு. அப்ப ஏற்கனவே குடம்பு சுத்தமாயி சுத்தமாயி அஹ், உடம்பு பசையா ஆயிடுச்சு.
ம்.
நல்ல பசையா கா- காற்றோட்டம் உள்ளதா மாறிடுது.
ம்
அந்த அப்படி செஞ்சு அப்படி செய்யும் பொழுது அவரு வாந்தி வந்துச்சு. அந்த வாந்தி வரும்போது த- மண்டையில அப்படியே அழுத்திட்டே இருந்திருக்குது. ஏதோ அவர் அவர் நிறைய மருந்து மாத்திரை எல்லாம் சேர்த்து மூளையே கெட்டு மூளையெல்லாம் கெட்டு போச்சு. தூக்கமே வர்றதில்லை. அப்படியே சரியாயிடுச்சு.
ம்
சரியா மாடி இதை பத்தி பேசுவோம். சரி, நன்றி.
ம்.
இப்போ என்ன சாப்பிடலாங்க சார்?
சாப்பாட்டுல?
என்ன சாப்பிடலாம்னு கேட்டா இன்னைக்கு என்ன பண்ணலாம், என்ன கையில இருக்குது?
என்ன எது நீங்கள் சொன்னீங்கன்னா அதை ரெடி பண்ணிக்கிறேன்.
சரி, இன்னைக்கு நெல்லிக்காயில போடலாமா? நெல்லிக்காய் கிடைக்குதா?
ம் நெல்லிக்காய்.
ஆ நெல்லிக்காய்.
கையில் வச்சிருக்கிறீங்களா?
ஆ.
ம்.
நெல்லிக்காய் இருந்தா ரெண்டு பேரும் நெல்லிக்காயில போடுங்க. நெல்லிக்காய் ஒரு பத்து நெல்லிக்காய் எடுக்கணும்.
ம்.
பெரிய பெரிய நெல்லிக்காய் ப- நெருந்த பத்து நெல்லிக்காய் எடுக்கணும்.
ம்.
ஆஹ் தட்டணும். அந்த கொட்டையை எடுத்துட வேண்டியதுதான். கொட்டையை எடுத்துட்டு அப்படியே மிக்சியில விட்டு சட்னி மாதிரி அரைச்சிட வேண்டியதுதான்.
ஆ.
அரைச்சிட்டு ஆஹ் ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு பாட்டில் வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆ. ஆ. ம்.
கொஞ்சோண்டு லேசாக உப்புக்கல் போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுட்டு அப்படியே குடிச்சிட்டே வர வேண்டியதுதான்.
ம்.
கொஞ்சம் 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 கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சம் தீர தீர அதுவே பசி அடங்கிரும், எல்லாம் சரியா போயிடும். அப்புறம் சாயங்காலம் சாயங்காலத்துக்கு நாங்கள் ஏதோ ஒரு சா- காய்கறி சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். ச- சப்பாத்தி சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். சைவ உணவு சாப்பிட்டு முடிச்சுக்கலாம்.
ம்.
அல்லது வாழைப்பழம், அது வடையும் வடையும் வாழைப்பழம் சாப்பிட்டு முடிச்சுக்கலாம்.
ம்.
சரி.
அல்லது சப்பாத்தி காய்கறி சாப்பிட்டு முடிக்கலாம். அல்லது பீட்ரூட்டு பூரி சாப்பிடலாம்.
ம்.
ஏதோ ஒன்று.
ம்.
ம். சரி.
அந்த மாதிரி வேணா நாலு மணிக்கு மறுபடியும் கூப்பிடுங்க. இ- இடையில எப்போ வேணா வரலாம். சரியா? நன்றி.
ஓகே.
சரி. சரி.